ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. இந்த பதிவில் நம்ம சிவபெருமானோட ஒரு அருமையான இறைவணக்க பாடல். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் 105. முதல்ல பாடலை பார்க்கலாம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன், நிலவுலாகிய நீர்மலி வேணியன், அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். இந்த பாடலை முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடல் நமக்கு கிடைத்த விதமே மிக மிக அற்புதம், அருமை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும், சைவத்தில் 12 திருமுறைகள். அதில் 12வது திருமுறை என்னது? திருத்தொண்டர் புராணம் என்ற பெரிய புராணம். அந்த பெரிய புராணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு எப்படி தொடங்குறதுன்னு சொல்லிட்டு சேக்கிழார் பெருமான் இறைவனை வணங்கி கொண்டிருக்கின்றார். தில்லை அம்பலத்திலே, சிதம்பரத்திலே சிவபெருமானே அசரீரியாக உலகெல்லாம் என்ற வார்த்தையை எடுத்து கொடுத்திருக்கிறார். ஆக இந்த பாடலை வழங்கியதே சிவபெருமான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல் இந்த பாடல். அடுத்தது இந்த பாடல் எப்படி ஆரம்பிக்குது? உலகெல்லாம். இந்த ஓங்காரத்தில் 3 எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? என்னென்ன? ஆ, உ, மா. அதில் உ உலகெல்லாம், உ உலகெல்லாம் இம்முன்னு முடியுது. அதில் மா, ஊ வந்துடுத்து, மா வந்துடுத்து. இந்த பாடலை பாடும் பொழுது எப்பவுமே நாதம் வரும் இல்லையா? அந்த நாதத்துக்கு அடிப்படையே ஆ தான், அகரம் தான். அதுவும் சேர்ந்துடுச்சுன்னா ஓங்காரம் வந்துடுச்சு. இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். உலகெல்லாம் ஊருக்கு லாம் ஆம், அதுலேயே ஆவும் மா வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த முடிவில் இந்த என்ன வார்த்தை வருது இந்த பாடலில்? வணங்குவாம், ஆம். ஊல ஆரம்பிச்சு ஆம் ஆ மால முடியுது. ஆக உ ஆ மா என்ற 3 ஓங்காரத்தின் எழுத்துக்களும் பிரணவத்தின் எழுத்துக்களும் இதில் இருக்கின்றன. ஆகவே இந்த பாடலில் நம்ம ஓங்கார வடிவத்தில் இருக்குதா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. இப்போ நம்ம அந்த பாடலோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், உலகெல்லாம் உணர்வதற்கு அரியவன், உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன். உலகெல்லாம் சொல்றதுனால எல்லா உலகங்களும் எல்லா அண்டங்களும், அதுக்கப்புறம் உணர்வதற்குன்னு வருவதனால இந்த உலகங்கள் மட்டும் இல்லை, இந்த முக்கியமாக உலகத்தில் உள்ள உயிரினங்கள், அவங்க தானே உணர முடியும். உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள், எல்லா உயிரினங்களும் மனிதர்கள், முனிவர்கள், தேவர்கள் மட்டும் இல்லை, தெய்வங்களையும் சேர்த்து. அதுதான் உலகெல்லாம் உணர்ந்து உணர்வதற்கு ரொம்ப ரொம்ப கடினம். ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்கணும்னா, விஷ்ணு பகவானும் பிரம்மாவுமே சிவபெருமானுடைய அடியும் முடியும் காண முடியவில்லை. அவர்கள் சிவபெருமானை உணர்ந்திருந்தார்களேயானால் சுலபமாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஆகவே அவர்களுக்கே அது கடினம் சொல்லும் பொழுது நமக்கு எவ்வளவு கடினம். உலகெலாம் உணர்வதற்கு அரியவன், அதாவது அவரை தெரிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு, உணர்ந்து கொள்வதற்கு அரியவன். சரி, அப்படி ஒரு வார்த்தை நம்ம மனசுல இருந்ததுன்னா, ஒரு விஷயம் நம்ம மனசுல இருந்ததுன்னா தான் அது ஒரு சொல்லாக வெளிப்படும். அதுதான் ஓதுதல். ஓதுதல் என்ன? சொல்றது, பேசுறது, வர்ணிக்கிறது, பாடுறது. இந்த நமக்கு நம்மளால சிவபெருமானுடைய பெருமைகளை உணரவே முடியலன்னா அப்ப எப்படி நம்ம அவரை வர்ணிக்க முடியும்? எப்படி அவரை ஓத முடியும்? எப்படி அவரை பாட முடியும்? கஷ்டம் இல்லையா? ஆகவே உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் அவர். இந்த வரியில இன்னொரு முக்கியமான செயல் இருக்கு. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன் ஏன்னா அவருக்கென்று ஒரு வடிவம் கிடையாது, அவ்வளவு பெருமை வாய்ந்தவர். அதாவது சிவபெருமானுடைய உருவம் இல்லாத தன்மையை குறிக்கின்றது இந்த வரி. அடுத்தபடியா அவரே கருணை கொண்டு, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவரே கருணை கொண்டு கொஞ்சம் உருவம் எடுத்துட்டு வரார். அது என்னது? நிலவுலாகிய நீர்மலி வேணியன். வேணியன்னா ஜடாமுடி. அங்க நீர் மலிந்து கிடக்கின்றது, அதாவது கங்கை வச்சுட்டு இருக்கார். நிலவு உலா வந்து கொண்டிருக்கின்றது, பிறைச்சந்திரன் வச்சுருக்கார். சந்திரனையும் கங்கையும் வைத்த ஜடாமுடியுடன் நிலவுலாகிய நீர்மலி வேணியன். அது மட்டும் இல்லாம அவர் அழகில் சோதியன். உருவமில்லாத தன்மையிலிருந்து கொஞ்சம் உருவெடுத்து நமக்கு வந்தார், நமக்கு அருள் பாலிக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா பாருங்க, அழகில் சோதியன். அவர் ஜோதி வடிவில் அளவில்லாமல் இருக்கார். அழகில், அழகில்லாத, அளவிட முடியாத, அளவு சொல்ல முடியாத மிக உயர்ந்த வடிவம் ஜோதியா நிற்கிறார். அதுவும் நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. ஆகவே தான் பெருமாளும் பிரம்மாவும் பார்க்க முடியல அவர் அடிமுடிய. அந்த உருவத்தில் இருக்கார், ஜோதியா இருக்கார். அந்த ஜோதி வடிவானவர் மறுபடியும் நமக்காக அம்பலத்தில் ஆடுறார். அம்பலம்னா என்ன? தில்லை அம்பலம், சிதம்பரம். இன்னொரு அம்பலமும் இருக்கு. அண்ணங்களுக்கு ஏழுக்கு அப்புறத்துக்கு அப்பால் அவர் நடனம் ஆடுறார். அங்க அம்பாள் மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பா, அம்பா மட்டும் தான் சாட்சி அவர் நடனம் ஆடுறதுக்கு. அங்கு அது ஒரு அம்பலம். ஸோ அங்கிருந்து உருவம் இல்லாத தன்மையிலிருந்து உருவம் கொண்டு ஜடாமுடி வைத்துக்கொண்டு சந்திரனையும் கங்கையும் வைத்துக்கொண்டு கீழே வந்து நமக்காக நடனம் ஆடுறார். நடனம் ஆடுறவங்களுக்கு என்ன இருக்கும்? முக்கியமாக சிலம்பு இருக்கும் காலில். அந்த சிலம்பு போட்டுன்னு இருக்கார். அதுதான் மலர் சிலம்படி. சிலம்பணிந்த, வேத கழல் அணிந்த, வேத சிலம்பணிந்த அந்த திருவடிகள் எப்படி இருக்கு? மலர் சிலம்படி, மலர் போன்று அழகாக மென்மையாக நமக்கு அருள் பண்ணக்கூடிய திருவடி, சிலம்பணிந்த திருவடி. அந்த திருவடியை இறைவனை வணங்குவதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? அவரை வாழ்த்தி அவருடைய பெருமைகளை சொல்லி வாழ்த்த வேண்டும், புகழ வேண்டும், போற்ற வேண்டும். வாழ்த்தி அதன் பிறகு அவரை நாம் வணங்க வேண்டும், பணிய வேண்டும். முழுமையாக இந்த பாடலை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே சிவபெருமான் கிட்டே எம்பெருமான் கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும் எதுவுமே கேட்கல. ஆகவே என்ன குறிக்கோள் இதில்? பரம்பொருளுக்கே நமது பிள்ளைகளுக்கு என்ன வேணும் அவங்களுக்கு தெரியும், அவங்களே கொடுத்துருவாங்க தேவையானதை. முக்கியமாக இந்த மாதிரியான இறைவணக்க பாடல்கள்லாம் குழந்தைகள் பாட வேண்டும், எல்லோராலும் பாட வேண்டும். ஆனால் முக்கியமாக குழந்தைகள் பாட வேண்டும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல்கள். இந்த பாடலில் முக்கியமான சிறப்பு நம்ம என்ன பார்த்துறோம்? பரம்பொருள் உருவம் இல்லாத தன்மையிலிருந்து உருக்கொண்டு, என்ன மாதிரி உரு? ஜடாமுடி, கங்கை, சந்திரன் உருக்கொண்டு கால் சிலம்பு போட்டு மலர் சிலம்பு வைத்துக்கொண்டு மலரடியில் தாமரை மலரோட மலரடியில் அவர் நடனமாடுகின்றார். அவர் உருவில்லாத தன்மையில் எப்படி இருக்கார்? ஜோதி வடிவாக இருக்கிறார். நம்மால் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவனாக இருக்கின்றார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல். நம்ம ஒரு விஷயம், நம்ம அபிராமி அந்தாதியில் கூட அபிராமி பட்டர் அம்பால வர்ணிக்கும் பொழுது எண்ணத்துக்கும் மொழிக்கும் எட்டாவது திருமூர்த்தம்னு சொல்றார். பரம்பொருளை நம்மளோட சிற்றறிவுக்கு அவங்கள கொண்டு வந்து கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. அது அவ்வளோ எளிதில்லை, மிக மிக கடினம். ஆகவே அவ்வளோ உயர்ந்த பாடல். இந்த பாடலை எல்லோரும் பாடுங்க, பாடி அதனால் பலன் பெற்றுக்கொள்ளலாம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாகிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். தவறாமல் உங்கள் கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே கைலை மலையான ஈசனே என்னப்பனே தேவாதி தேவனே போற்றி போற்றி போற்றி.